Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால் எங்கே கூடுகிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். தேவ ச சமூகம், தேவனுடைய பிரசன்னம் எங்கெங்களா இருக்கு? எங்க நம்ம ரெண்டு பேரோ இல்ல ரெண்டு பேருக்கு மேல மூன்று பேர் கூடி இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜபிக்கிறோமோ, எங்க கூடுறோமோ, கூடுறது இயேசுவின் நாமத்தினால எதுக்கு கூடுவோம்? கதை பேசவா, வம்படிக்கவா, காசிப் பண்ணவா, புறம் பேசவா? இல்லை இல்லை இல்லை. தேவநாம மகிமைப்பட ஜபம் பண்ண, தேவனை உயர்த்த, தேவனை போற்ற, தேவனை ஆராதிக்க, தேவனுடைய வார்த்தையை வாசிச்சு கீழ்ப்படிஞ்சு நடக்க, இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட இடத்துல ஸோ தேவ சமூகம் நம்ம இயேசுவின் நாமத்தினால கூடணும். அதே நேரத்துல கூடுற இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? ஜபம் பண்ணுகிறவர்களா இருக்கணும், வேதம் வாசிக்கிறவர்களா இருக்கணும், தேவநாமத்தை மகிமை பண்றவங்களா, தேவனை துதித்து ஆராதனை செய்யும்படி இருக்கச்சே அந்த இடத்துல நிச்சயமா அந்த இடத்துல ஏறெடுக்கிற ஜபத்துக்கு தேவன் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் தருவார். ஆமீன். ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன். அவர் இருக்காராம், அவர் அந்த இடத்துல வந்துடுவாராம். அப்போ நம்ம இயேசுவின் நாமத்தினால கூடுறச்சே அந்த இடத்துல தேவன் இறங்கி வருகிறார். அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இருக்கிறது அது நிச்சயம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம். ஏன்னா தேவனே வாக்கு உரைக்கிறார். அப்ப அவர் பிரசன்னம் இருக்கிறச்சே அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோட இருந்து வேதம் வாசிக்கணும், ஜபிக்கணும், துதிக்கணும், ஆராதனை செய்யணும். தேவனுடைய சமூகத்துல துணிகரமான பாவங்கள் எதுவும் செஞ்சிடாதபடிக்கு, காசிப் செய்யாதபடிக்கு, ஆஹ் மற்ற மனிதர்களுக்கு பத்தி புறம் பேசாதபடிக்கு, தேவனுக்கு விரோதமான காரியம் செய்யாதபடிக்கு, சில நேரங்களில் சபைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது, அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம செய்யவே கூடாது. அதெல்லாம் தேவனை துக்கப்படுத்துற காரியம், சரிங்களா? ஸோ இயேசுவின் நாமத்தினால நம்ம கூடுறது எவ்வளவு முக்கியமோ அதே நேரத்துல அந்த இடத்துல வீண் வார்த்தைகளை பேசாதபடிக்கு தேவ சமூகத்துல அமர்ந்து காத்திருந்து தேவனை துதித்து ஆராதித்து ஜபம் செய்து வேதம் வாசிக்கச்சே நிச்சயமா நம் ஜபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார். ஆமீன். நம்ம ஜபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. நீர் வாக்கு கொடுத்திருக்கிற ராஜா, எங்கு இரண்டு மூன்று பேர் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கூடுகிறோமோ அந்த இடத்துல தேவன் உம்முடைய பிரசன்னம் இருக்கும் என்று, உம்முடைய பிரசன்னம் இருக்கிற இடத்துல ஆண்டவரே உம்முடைய வல்லமையை விளங்க செய்வீராக. தேவ சித்தம் நிறைவேறும்படியாக ஜெபிக்கவும், உம்மை துதிக்கவும், ஆராதிக்கவும், உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதன்படி வாசித்து அதன்படி வாழவும் ஒவ்வொருத்தருக்கு கிருபை தருவீராக. அந்த இடத்துல ஏறெடுக்கிற ஜபங்களுக்கு ஆமென்றும் ஆமென் பதில் தருவதற்காக நன்றி தகப்பனே. அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாகியத்தையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் தனி ஜபத்திலையும் குடும்ப ஜபத்திலையும் ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொருத்தரோட குடும்பத்திலையும் நீ தந்து, ஒவ்வொரு சபையிலும் நீ தந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.